புரியுங்களா? இந்த டாபிக்கை வந்து நம்ம ஓடக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அல்லாஹ்வே சர்டிபிகேட் கொடுத்துட்டா மிக உயர்ந்த நற்கு நற்குணத்துல இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நற்குணங்களை முழுமையாக்குறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய மனித உரிமை பேசுறவங்க இவங்களெல்லாம் பார்த்து நாம வந்து பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித உரிமைகளை மீறி இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று மனிதர்கள் எதையெல்லாம் தீமைன்னு ஒத்துக்கிட்டாங்களோ அந்த விஷயங்கள் செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நாம முதல்ல அதை நம்பணும். இது ஒரு அடிப்படையான விஷயம். அதே மாதிரி இந்த அறியாமை இருக்குல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த போர்களை பற்றிய அறியாமை, இது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் சமுதாயத்துல. இன்னைக்கு சமீபத்துல இந்த இலங்கையில வந்து ஒரு தற்கொலை படை தாக்குதல் வந்து நடந்தது. அதுல வந்து தலைமை தாங்கி நடத்தினதா ஜஹரான் ஹாசிம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர். அவர் ஒரு மார்க்க அறிஞரா வேற இருந்திருக்கிறார். அந்த ஜஹரான் ஹாசிம் வந்து தலைமை தாங்கி அந்த தற்கொலை படை தாக்குதல் நடத்திருக்காரு. அந்த ஜஹரான் ஹாசிமுடைய ஒரு சில பயான்கள் வந்து நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல எல்லாம் அந்த பயான்கள் வந்து வந்துட்டு இருந்தது. அதுல வந்து அந்த ஆள் வந்து பேசுறான். அதுல பாத்தீங்க அப்படின்னா சுத்தமா இஸ்லாத்தை பற்றிய அறிவே அவனுக்கு இல்லை அப்படிங்கறது அப்பட்டமா நமக்கு தெரியுது. காபிர்களை வந்து கொல்ல சொல்லி இஸ்லாம் சொல்ற மாதிரியும், ஏதோ ஒவ்வொரு காபிரும் உயிரோடு இருக்கிறதற்கு அருகதையே இல்லாத மாதிரியும், இஸ்லாமிய ஆட்சி அப்படின்னா வெறும் முஸ்லிம்கள் மட்டுமே அந்த ஆட்சியில இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து அந்த பயான்கள் வந்து பேசப்படுது. இது ஏதோ வந்து இந்த மாதிரி மூளை சலவை செய்யப்பட்டவர்கள் தான் இப்படி தவறா விளங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம நினைச்சிட வேண்டாம். இந்த மூளை சலவை செய்யப்பட்டிருக்காங்க இவங்க, இவங்க வந்து இஸ்லாத்தை பத்தி தப்பும் தவறுமா விளங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் ஆப்போசிட்ல விமர்சனம் பண்ணுது. இது யாருன்னு பாத்தீங்கன்னா சலஃபிகள், இந்த முஜாஹித் இப்னு ரசீனு, அப்புறம் இந்த இஸ்மாயில் சலஃபி, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து சொல்றாங்க இவங்க இஸ்லாத்தை பத்தி தவறா விளங்கி வச்சிருக்காங்க, இஸ்லாத்தை நாங்க தான் சரியா விளங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பயான்ல வந்து முஜாஹித் இப்னு ரசீன்கிறவர் வந்து பேசுறாரு. அதாவது உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்தது ஏன் அப்படிங்கிற அந்த ஒரு பயான்ல வந்து அவர் பேசுறாரு. அது சம்பந்தமா ஜமாத் இஸ்லாமி, இஹ்வானுல் முஸ்லிமின் இது மாதிரியான எதிர்கருத்து இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பதில் கொடுக்கிறாரு. அதுல ஒரு விஷயம் அவர் குறிப்பிடுறாரு. அந்த குறிப்பிடுற விஷயத்துல தெரியுது அறியாமை ஜஹராம் ஹாசிம் போன்ற அந்த மக்களுக்கு மட்டும் கிடையாது, இஸ்லாமிய போர்களை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய அரசியல் பற்றியும் அறியாமை யாருக்கு இருக்கு, இந்த சலஃபிகளுக்கும் இந்த அறியாமை இருக்கிறது அப்பட்டமா தெரியுது. அதுல ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, துருக்கியை வந்து நீங்க ஏன் குறை சொல்றது இல்ல? அவர் சொல்றாரு, யாரு அந்த முஜாஹிதுங்கிறவர் என்ன சொல்றாரு, எப்ப பாரு சவுதி அரசாங்கத்தையே வந்து குறை சொல்லிட்டே இருக்கிறீங்க, துருக்கி அரசாங்கத்தை நீங்க ஏன் குறை சொல்றது இல்ல? சவுதி அரசாங்கத்துல பாருங்க சர்ச்சுகள் இல்ல. அவர் சொல்றாரு, சவுதி அரசாங்கத்துல சர்ச்சுகள் இல்ல, கோயில் இல்ல, தர்கா இல்ல, வணக்க சிறுக்கு இல்ல. அதே பாருங்க துருக்கியில பாருங்க இது இருக்கு, சர்ச் இருக்கு, இந்த மாதிரி வந்து வேற வேற ஆலயங்கள்லாம் இருக்கு. அதை வந்து நீங்க எப்படி அதை குறை சொல்லாம இருக்கீங்கிற. அப்ப இவர் எல்லாம் விளங்கி வச்சிருக்கிறாரு இந்த முஜாஹிதுங்கிறவரு.